சுசீலா தான் இருக்கிறாங்க இங்கே சென்னை. அவங்க தான் இப்போ இந்த கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கும் ஒன்றும் சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
யார் ramadoss அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போகிறார், அவ்வளோதான். ஏஜென்ட் மாதிரி அவங்க உங்களை வந்து நியமனம் பண்ணி நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ, உனக்கு எந்த பணம். அந்த CV Shanmugam அதெல்லாம் சொல்லலாம்.
ம்.
நீ பேச்சுவார்த்தை ramadoss கிட்ட நடத்தினியா இல்லை வேற எங்கே நடத்தின? வேற இடத்துல நடத்தினாங்க.
ம்.
அது வந்து சுசீலா தான் நடத்தினாங்க. நெகோஷியேட் பண்ணி பண்ணி பணம் வாங்குறது தான் பாமகவினோட வேலை. பணத்துக்கான கட்சி தானே அது. சரி, அவருக்கு வந்து மற்ற பேசுறது வேற, செயல்படுறது வேற.
ம்.
உன் வயசு என்ன?
ம்.
ஆசீர்வாதம் பண்ணுற வயசு இல்லைங்களா?
நிச்சயமா.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சரி, இப்போ இந்த அன்புமணி இவங்கெல்லாம் எப்படியாப்பட்டவங்க? அன்புமணி, ramadossலாம் ஒரு சாதாரண நிருபரை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து தகுதி தராதரம் இல்லை.
naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் அரசியல் பிரபலம் யாருன்னு கேட்டிங்கன்னா, அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியோட தலைவரும் சமூக நீதி போராட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிற ஐயா CNR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். இந்த சந்திப்பு இதெல்லாம் நடக்கிறது யாருன்னா சுசீலான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. சுசீலான்னா ramadossக்கு ரொம்ப வேண்டியவங்க. அவருக்கு தான் அவர் வந்து 15 கோடியில் அறக்கட்டளையெல்லாம் ஆரம்பித்து கொடுத்துருக்கிறாரு. அவங்கக்கிட்ட தான் பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி பண்ணாங்க. அதனால தான் அந்த CV Shanmugam சொன்னார், எனக்கு பாரமே இறங்கிடுது, எது எடுத்தாலும் குடும்பம் குடும்பம் குடும்பம், அடுத்தது துட்டு மணி அப்படின்னு கேட்டார். ஸோ இதிலேருந்து நாங்கள் இடர்பாடுலேருந்து வெளியே வந்துட்டோன்னு. ஸோ இது வந்து பெரிய இதுக்காகெல்லாம் ஒன்றும் பண்ணலை, அவங்க பேசினாங்க. கடைசியில் இவருக்கு வந்து என்ன பண்ணாங்க, இது இல்லை என்ஃபோர்ஸ்மெண்ட்லேருந்தும் இன்கம் டேக்ஸ்லேருந்து கேஸு பழைய 2 கேஸில் இன்னும் நிறைய இருக்குது.
அந்த பழைய கேஸ் 2 கேஸ் அந்த ம்.
அதுக்காக அவங்க வந்து வந்து சமன் அனுப்புன்னு சொன்ன உடனே சைலண்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பணம் தானே, நெகோஷியேட் பண்ணி பண்ணி பணம் வாங்குறது தான் பாமகவினோட வேலை. பணத்துக்கான கட்சி தானே அது. அப்படி வரும்பொழுது பணம் கொடுத்த உடனே இப்போ மாறி போயிட்டாங்க. 5:30 மணி வரல நான் பேசிகிட்டு இருந்தேன். 6:30 மணிக்கு அண்ணாமலை வந்த உடனே எங்களை அனுப்பிட்டார். அதை தானே சொல்கிறாரு, நான் வெளியில் சொன்னால் நாரிடுன்றாரு. அந்த CV Shanmugam அதெல்லாம் சொல்லலாம்.
ம்.
நீ பேச்சுவார்த்தை ramadoss கிட்ட நடத்தினியா இல்லை வேறு எங்கே நடத்தின? வேறு இடத்துல நடத்தினாங்க.
ம்.
அது வந்து அன்பு இது இவனுடைய இவங்கக்கிட்ட தான் நடத்தினாங்க, ramadossக்கு வேண்டியவங்ககிட்ட தான் நடத்தினாங்க.
அதை பேர் சொல்லியிருந்தீங்களா உங்களை?
சுசீலா, அதை தான் சொன்னேன், சுசீலா தான் நடத்துனாங்க.
ம்.
சுசீலா தான் இருக்கிறாங்க இங்கே சென்னை. அவங்க தான் இப்போ இந்த கட்சியை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கும் ஒன்றும் சம்பந்தம் கிடையாது.
ஓகே.
யார் ராமதாஸ் அவங்க சொல்கிறத கேட்டுட்டு போகிறார், அவ்வளோதான். ஸோ கட்சி
ஆனா அவர் கையில தான் எல்லா முடிவும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பொதுக்குழுலாம் போட்டு லெட்டர்லாம் போட்டாங்க.
பொதுக்குழுலாம் ஊரை ஏமாத்துறதுக்கு என்ன பொதுக்குழு? சரி, பொதுக்குழு இவர் கையில் முடிவு கொடுத்தாங்க. அப்புறம் எதுக்கு வந்து கூப்பிட்டுட்டு வந்த உடனே எல்லாரும் கூப்பிட்றாங்க, 2 நாளுக்கு முன்னாடி கூப்பிட்றாங்க, வரவானா தள்ளி வச்சிடுறாங்க.
மாவட்ட செயலர். ம்.
மாவட்ட செயலர் வந்த உடனே என்ன பேசுகிறாரு? நாங்கள் வந்து கூட்டணி போயிடறோம், நீங்களாம் கிளம்புங்கன்ட்டார். எவரும் ஒன்றும் பேசல, கிளம்பி போயிட்டாங்க.
ஏன் அப்ப அந்த உள்ள களத்துல வேலை பார்க்குறவங்களுக்குன்னு ஒரு மனநிலை இருக்கும்.
அப்போ
அவங்க இறங்கி வேலை பார்க்கறதுக்கான ஒரு அந்த இதுப்பு கூட வராதுல்ல.
இல்லை, பாமகவில் இப்போ ஆளே இல்லை, எல்லாம் போயிட்டாங்க. இப்போ எத்தனையோ கட்ட தலைவர்கள் இருந்தாங்க ஆரம்ப காலத்தில்.
ம்.
இந்த சங்கம் வைத்த போது இருந்தவர்கள் முன்னணி தலைவர்களும் இல்லை. கட்சி வரும்போது அவர் ஒரு 5 ஆண்டுக்கு ஒரு தடவை, 2 ஆண்டுக்கு ஒரு தடவை எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு புது புது ஆளாக வச்சுட்டு, ஏன்னா இவங்ககிட்ட பணம் இருக்குது. இப்போ ஏஜென்ட் மாதிரி அவங்கவுங்கள வந்து நியமனம் பண்ணி நீ பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கோ, உனக்கு எந்த பணம். சரி, இதனுடைய அப்பட்டமான இது என்ன எப்போன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல் நடந்தது.
ம்.
அப்போ ஏன் இந்த ஊர்லலாம் நீங்கள் ஆளை நிற்க வைக்கலன்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்க? யாரும் ஆள் கிடைக்கல அப்படின்னு. என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த மாநிலேருந்து நான் 5 பேரை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருப்பேனேன்னு சொன்னார். அந்த அளவுக்கு தான் இந்த கட்சியில் நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அந்த நிர்வாகிகள் யாரும் மன ஒப்பியும் இல்லை. சரி, ஒரு கட்சியில் இருந்துட்டு போவோம்னு தான் இருக்கிறாங்களே தவிர ஒன்றும் இல்லை. இப்போ 10 பேர் கொடுத்துருக்குறாங்க. இந்த 10 பேரில் வந்து இவருக்கு மட்டும் அந்த கள்ளக்குறிச்சியில் நிற்கிறவர் மட்டும் அவர் ஜாதி பேரை போடுறாங்க உடையார்னு. மீதி ஏரியாவில் நிற்கிறவங்களாம் யாருக்கும் ஏன் போடல? சரி, இப்போ வந்து தங்கர் பச்சான் நிற்கிறாரு.
ம். கடலூர்.
கடலூர் தங்கர் பச்சான் படையாச்சின்னு ஏன் போட மாட்டுறாங்க?
ம்.
பாலு நிற்கிறார் அரக்கோணத்தில், அவருக்கு ஏன் பாலு படையாச்சின்னு போடல?
அரக்கோணத்தில்.
இல்லை கவுண்ட் அந்த மாதிரி யாருக்கும் யாரும் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது, இவங்களுக்கு தான். இன்னொரு இது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விழுப்புரத்தில் நிற்கிறாங்க.
ம்.
விழுப்புரத்தில் நிற்கிறவர் எங்கேருந்து வராரு?
அருள்.
அரூர். அவர் என்ன கம்யூனிட்டி?
அவரு.
அருந்ததியர். எஸ்சிகளை அதாவது நீங்கள் பார்க்கணும், அதில் 76 ஜாதிக்கு நம்மளோட இருக்கிறவன் யார்?
ம்.
பறையர் தானே இருக்காங்க. உன்னோட அவங்கள ஏன் ஒரு ஆளை நீ நிறுத்த மாட்டேற?
இல்லை, இது வரைக்கும் இவர் வடிவேல் ராவணன் தான் நின்றுட்டு இருந்தாரு. திடீர்னு இந்த வாட்டி அவருக்கு
இல்லை இல்லை, வடிவேல் ராமன் என்ன ஊருக்காரு?
அவர் எந்த ஊர் எனக்கு கரெக்டாக அவரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
அவர் என்ன கம்யூனிட்டி?
பறையர். ஆ.
தேவேந்திர குல வேளாளர், பறையர் கிடையாது.
ஓ சாரி, தேவேந்திர குல வேளாளர்.
ஸோ நீ அந்த மாதிரி நிறுத்தினா பரவாயில்லையே. நீங்கள் வந்து எப்பயுமே உங்க கூட முட்டல் மோதல் போக்கை கடைபிடிச்சு அந்த மாதிரி ட்ரபுளை உண்டு பண்ணால் தான் இது லைவாக வச்சிருக்க முடியுன்ற மாதிரி தானே வைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி எண்ணம் இல்லைன்னு சொல்ல வரேன். சரி, அவருக்கு வந்து மற்ற பேசுறது வேற, செயல்படுறது வேற.
ம்.
இவர் ஒரு தமிழ் சமூகங்களுடைய கூட்டமைப்புன்னு வைக்கிறார். இந்த தமிழ் சமூகங்களுடைய கூட்டமைப்பில் யார் கிடையாது? எஸ்சி எஸ்டி கிடையாது. மீதி எல்லா ஜாதியும் இருக்கலாம். இப்போ நாங்கள் கூட அமைப்பு நடத்தினோம், அந்தணர் முதல் ஆதி திராவிடர் வரை எல்லாரும் இருக்கணுன்றதுக்கு எல்லாம் இருக்கணும், பங்கு பெறணும்.
ம்.
அதுதான் வந்து முழுமை பெற்ற ஒரு இது. அப்போது உனக்கு வந்து இந்த ரெண்டு இதில் வந்து இது எஸ்சியில் வந்து 76 ஜாதி இருக்குது.
ம்.
எஸ்டியில் வந்து 37 ஜாதி இருக்குது. இவங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க வந்து சிறப்பாக இது பண்ணுவாங்களா? பிரச்சனைகள் யாரோட வருது? இப்போ வேலை செய்கிற இடங்களில் இல்லை படிக்கிற இடங்களில் முட்டல் மோதல் போக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வருது. சரி, அப்படி வரும்போது அதை தீர்த்து வைக்கிற மாதிரி இருக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ தப்பு செஞ்சுட்டு வந்தால் என்ன சொல்லணும்? ஏய், நீ செய்யறது தப்பு, இதெல்லாம் போயிட்டு ஒழுங்காக நடந்துக்குன்னு சொல்லணும். உன் வயசு என்ன?
ம்.
ஆசீர்வாதம் பண்ணுற வயசு இல்லைங்களா?
நிச்சயமா.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்கள வம்புக்கு இழுக்கிறீங்க, சண்டை போட சொல்கிறீங்க. சின்ன அந்த ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரும் பிரச்சனையாக்கி ஊரை ரெண்டாக்கி அவனெல்லாம் உத வாங்க விட்டுட்டு அவங்க பேரெல்லாம் எஃப்ஐஆர் போட்டாச்சு, கேஸ் போட்டால் அவன் எந்த காலத்துலையும் வேலைக்கு போக முடியாது.
ஆனால் இடஒதுக்கீடு மட்டும் பேச.
இப்போ ramadoss கூட இருக்கிறவங்க எவனும் இந்த மாதிரி இந்த போராட்டத்தில் தேவையில்லாமல் அவங்க தான் உற்சாகபானம் கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, வண்டி கொடுக்குறாங்க, இங்கே கூட்டின்னு வந்துட்டு ஒரே அமகலம் பண்ணிட்டு போயிடுறாங்க, அழிச்சாட்டியம் பண்ணிட்டு. இப்போ வந்து மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
மாட்டிக்கிட்ட பிறகு அவன் எந்த காலத்தில் வேலைக்கு போக முடியும்? போகவே முடியாது. நீ வந்து நல்லா படிச்சிருந்து தகுதியானவனாக இருந்தாலும் அரசு பணியிலே சேர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கான்டாக்ட் நன்னடத்தை சர்டிஃபிகேட்டு அவங்க வந்து இவர் பேரில் எந்த கேஸும் இல்லை இல்லை அப்படின்று கொடுத்தா தான் வேலையே கிடைக்கும்.
எந்த ஒரு எந்த குற்றப்பின்னணியும் இல்லை அப்படின்ற வந்து.
ஸோ அதுக்கு வாய்ப்பே இல்லையே. இப்படி அந்த மாதிரி பண்ணப்பட்ட வேகபாண்ட், வேலை வெட்டி இல்லாமல் திரிஞ்சு கொண்டு இருக்கிற ஊர் சுற்றி கொண்டு இருக்கின்ற இவங்களை தான் இவன் தயார் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தவிர ஒரு நல்ல ஆலோசனை சொல்லி நல்ல புத்திமதி சொல்லி ஒரு சமுதாய தலைவனாக இருப்பவன் வந்து பண்ணணும். சரி, இப்போ இந்த அன்புமணி இவங்கெல்லாம் எப்படியாப்பட்டவங்க? அன்புமணி ramadossலாம் ஒரு சாதாரண நிருபரை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட அவங்களுக்கு வந்து தகுதி தராதரம் இல்லை. அவர்கள்னா பெரிய சிறந்த எழுத்தாளரா, பேச்சாளரா, சிந்தனையாளரா, இல்லை எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் திறமை ஒரு சேர பெற்றவரா? ஒன்றுமே கிடையாது. அவங்கள வந்து நாம் வந்து என்ன சொல்கிறதுங்க, இந்த அன்புமணிலாம் காற்றடிக்கும் போது எச்சையால் மேலே கோபுரத்தில் போய் உக்காரும் இல்லையா? அப்படி உக்காந்துட்டு அடுத்த காற்று அடிச்சா கீழே வந்து விழுந்துரும். அதுதான் கதை.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார். Thank you.
நன்றி, வணக்கம்.